Hi friends, welcome back to my channel. நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து எங்கே வந்து வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். பல்லாவரம் சந்தைக்கு நாங்கள் வந்து எதுக்கு வந்திருக்கோம்னா மெயினாக பீரோ வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். பீரோ வந்து அந்த லாஸ்ட்டுக்கு போனோம். அதனால் போகிற வழியெல்லாம் நாங்கள் வந்து வீடியோ எடுத்துகிட்டு போயிருந்தோம். இங்கே வந்து கிடைக்காத பொருளுன்றது எதுவுமே இல்லை, எல்லாமே இருக்குது இங்கே. இங்கே வந்து அந்த ஃபஸ்ட்டு பார்த்தீங்க பார்த்தீங்களா உப்பு ஜாடி, சட்டி, குழம்பு வைக்கிறது, செகண்ட்ஸ்லேயும் பொருள் இருக்குது, புதுசுலேயும் பொருள் இருக்குது. இங்கே வந்து நிறைய பொருள் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மூணு நூறுரூபா, மூணு ஒன்று நூறுரூபா அந்த மாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட் இருக்குது. ஆனால் நான் வந்து இதுக்கு முன்னாடி பல்லாவரம் சந்தைக்கு போகும்போது நிறைய கடைங்க இருந்தது, கேப்பே இருக்காது. ஆனால் இப்போ வந்து நிறைய கேப் இருந்துச்சு. ஒரு வேளை ஃபஸ்ட்டு வீக்குனால அந்த மாதிரி இருக்கான்னு எனக்கு தெரியல. அது இல்லாமல் நாங்கள் வந்து போன டைம் பார்த்திங்கன்னா செவன் தேர்ட்டி ஆகிடுச்சு. செவன் தேர்ட்டிக்கு மேலே எல்லோரும் வந்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்காக கூட கூட்டம் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நாங்கள் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்த்துட்டே அப்படியே நாங்கள் நடந்து போயிட்டுருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சைக்கிள் சைக்கிள் முதல் கொண்டு இருக்குது. இங்கே எல்லாமே இருக்குது. நாங்கள் வந்து அப்படியே பார்த்துட்டே ஃபஸ்ட்டு வந்து எதுவுமே நாங்கள் வாங்கலை. ஏன்னா ஃபஸ்ட்டு பீரோ போய் பார்த்துட்டு அது என்ன எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வரும்போது இதெல்லாம் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்துட்டே சும்மா போனோம். இங்கே பாருங்க, கட்டில் எல்லாமே புதுசு. அது வந்து செகண்ட்ஸே இருக்குது, ஆனால் வந்து புதுசு மாதிரியே இருந்தது. அதுக்கப்புறம் சேரு, ஆஃபீஸ் சேரு, சோபா எல்லாமே வந்து ஃபோர் ஃபைவ் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபைவ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து அவங்கக்கிட்ட பார்கெயின் பண்ணி பேசினா அதுலேயும் கொஞ்சம் வந்து அவங்க கம்மி பண்ணி தராங்க. வண்டியும் அவங்க வந்து நம்ம வண்டிக்கு வந்து பே பண்ணணும், ஆனால் வந்து அந்த அதையும் அவங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க. குழந்தைங்க விளையாடுற டாய் டாய்ஸ்லேருந்து எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். ஏன்னா அந்த லாஸ்ட் வரைக்கும் போய் பார்க்கலாம். நாங்கள் போகும்போது பீரோவும் இல்லை, கபோர்டும் இல்லை. சரி வேறு எங்கேனா இருக்கான்னு சொல்லி நாங்கள் பார்த்துட்டே போனோம். ஆனால் இங்கே வந்து எலக்ட்ரிக்கல் ஐட்டம் ஒர்க் ஆகுமான்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் இங்கே வந்து ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் கூட இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. ஆனால் அது பார்த்திங்களா இந்த மாதிரி கபோர்டு ஆஃபீஸ் சம்மந்தப்பட்டது. இப்போ வந்து கடை வைக்கிறோன்னா ரேக்கு அது எல்லாமே இங்கே கிடைக்கிது. நல்லா சீப். நம்ம வந்து ஷோரூமில் போய் வாங்கணுன்னா ரேட்டு வந்து அதிகமாக இருக்கும்ல. ஆனால் இங்கே அப்படி இல்லை, எல்லாமே கம்மியாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஃப்ரிட்ஜெலாம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் செகண்ட்ஸ் இதெல்லாம் இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே செகண்ட்ஸு ரேப் பண்ணி அது வந்து நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க போல இருக்குது. இந்த பீரோ பார்த்தேன் நான். ஆனால் நான் வந்து இதை பீரோ பார்க்கல, இந்த மாதிரி தான் பார்த்தேன் நான். இப்போ ஒரு கபோர்டு காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது இந்த மாதிரி கபோர்டு தான் பார்த்தேன். இந்த கபோர்டு வந்து நல்லா இருந்தது, ஆனால் வந்து சின்னதாக இருந்தது. எங்களுக்கு வந்து அது பத்தாது. அதுக்கப்புறம் அந்த அண்ணா கிட்ட கேட்டதுக்கு அந்த அண்ணா வந்து அடுத்த வாரம் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா டிவி வைக்கிற டேபிள் எல்லாமே நல்லா இருந்தது. எல்லாமே வாங்கணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் எங்கள் வீட்டில் வைக்கிறதுக்கு இதெல்லாம் இடம் இல்லை. அதனால் சும்மா அப்படியே பார்த்துட்டே நாங்கள் வந்து வந்துட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா சென்ட்டு விற்று விற்றுட்டு இருந்தாங்க. இது வந்து புது சென்ட்டு தான் போல இருக்குது. ஆனால் வந்து இந்த வியாபாரம் ஆகாமல் அந்த எக்ஸ்பிரி ஆனதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருவாங்க போல இருக்குது. ஆனால் வந்து இங்கே எதுவுமே எக்ஸ்பிரி ஆனது மாதிரி இல்லை, ஒரு வாரம் அந்த மாதிரி இருக்குது. இது பாருங்கள், தண்ணி பிடிச்சி வைக்கிற பேரலு, இந்த ஹோட்டல்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணுறது. அது இல்லாமல் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஹோட்டலுக்கு செய்கிற பாத்திரம் எல்லாம் பெரிய பெரிய பாத்திரம் செகண்ட்ஸில் எல்லாமே இருக்குது, புதுசு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, மிஷினு, ட்ரில்லிங் மிஷினு, ஹோல்ஸ் போடுற மிஷின், அது எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் கொத்தனாருங்கெல்லாம் வேலை செய்வாங்க பார்த்தீங்களா, டூல்ஸ், அது சம்மந்தப்பட்டது இருக்குது. கொடை எல்லாமே, தக்காளி, வெங்காயம், காய்கறி, செடி எல்லாமே இருக்குங்க. நீங்கள் வந்து ஒரு நாள் வந்து நீங்கள் வந்து நியரஸ்ட்டு பல்லாவரம் கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். ஆனால் வந்து இங்கே வந்து எல்லாமே ஒரே இடத்துல வாங்கலாம். தூக்கிட்டு போகிறதுக்கு தான் வெயிட்டு அதிகமாக இருக்கும், காசு வேணும் போகிறதுக்கு. ஆனால் எல்லாமே இருந்துச்சு. நான் நம்ம வெளியில் வாங்குறதை விட இங்கே ஒரு ஒரு சில கடையில் வந்து கம்மியாக இருக்குது, ஒரு சில கடையில் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம வந்து பார்த்து ரேட்டு பேசி வாங்கணும். அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே பார்த்துட்டே வந்து வந்துட்டு இருந்தோம். வந்துட்டு இருக்கும்போது நான் வந்து ஒரு கூடை வாங்கலான்னு சொல்லிட்டு இங்கே நின்று இருந்தோம். நிற்கும் போது இது எல்லாமே வந்து நாற்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. நான் வந்து என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோ வந்து போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து புதுசாக சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எங்கள் சேனல் பேர் பார்த்தீங்கன்னா K H Vlogs. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுவீங்க நான் நம்புகிறோம். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட்ஸில் எதுனா இருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் யார் யாரெல்லாம் பல்லாவரம் சந்தைக்கு போயிருக்கீங்க, என்னென்னலாம் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எல்லாமே பார்த்துட்டு அப்படியே வா வந்து ஒரு ஒரு கடையாக பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் நான் என் பையனுக்கு வந்து மீன் வாங்கணும்னு சொல்லிட்டோம் போயிருந்தோம். அப்புறம் நாங்கள் வந்து பார்த்தோம். ஆனால் வந்து இந்த கடையில் அவனுக்கு பிடிக்கலையா, மீன் வேணான்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் இந்த பழைய காயினெல்லாம் என் பையன் வந்து பார்த்ததில்ல. அதனால எங்கள் மாமியார் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, அஞ்சு பைசா, இந்த இருபத்தஞ்சி பைசா அதெல்லாம் வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் கையில் எடுத்து இதை பார்த்தீங்களா, என் பையன் அம்மா ஒரு ரூபா இருக்குது அப்படின்னு சொன்னான். எல்லாத்தையும் பார்த்துட்டு இது பார்த்திங்கன்னா சிலை, இதுவும் பழசு, புதுசு கிடையாது, பழசு வந்து சேல் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சாமி சிலைலாம் இருந்துச்சு. இதெல்லாம் இதில் வந்து நோட்டு இருந்தது, பழைய காலத்து நோட்டெல்லாம் இதுக்குள்ளே வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து கலெக்ஷன் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா வீட்டில், அவங்களாம் இதை வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன் நான். அதுக்கப்புறம் எல்லாமே அப்படியே பார்த்துட்டே வரும்போது ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்கினோம் பாட்டு கேட்குறதுக்காக. அது அப்படியே வாங்கிட்டு நாங்கள் வந்து அப்படியே பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். இன்னும் வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. சரி நாங்கள் கார்னர் வரைக்கும் போயிட்டோம். அங்கே பீரோ இல்லைன்னு தெரிஞ்சோடனே சரி வர வழியில் எல்லாத்தையும் வாங்கிட்டு இருந்தோம். இந்த இது பார்த்திங்கன்னா ஹோம்மேடு முறுக்கு, அப்புறம் வந்து பிஸ்கெட்டு எல்லாமே இருந்துச்சு. இது எல்லாமே வந்து சின்ன பேக்கெட் நாற்பது ரூபா, பெரிய பேக்கெட் எண்பது ரூபான்னு சொல்லி அந்த அண்ணா விற்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், நல்லா இருந்துச்சு எல்லாமே. அதனால சொல்லி இதுவும் கொஞ்சம் பிஸ்கெட்ஸு, அந்த முறுக்கு அதெல்லாம் கூட கொஞ்சம் சேர்த்து வாங்கிட்டு அப்படியே வந்துட்டே இருந்தோம். இது பார்த்திங்கன்னா வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் டயர்டாகிட்டோமா, அதனால் கரும்பு ஜூஸ் குடிக்கலான்னு சொல்லி கரும்பு ஜூஸ் அந்த அண்ணாவை போட சொல்லியிருந்தோம். ஒன்று வந்து இருபது ரூபா. நாங்கள் வந்து மூணு பேர், அதை நானே என் என் சின்ன பையன், எங்கள் மாமியார், நாங்கள் மூணு பேர் போயிருந்தோம். இந்த பாருங்கள், என் சின்ன பையன் வந்து கரும்பு ஜூஸ் குடிச்சிட்ருக்கான் பாருங்கள். கரும்பு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு இருக்கும்போது அப்படியே பக்கத்தில் வந்து வீடியோ எடுத்துட்டேன் நான், வீடியோ எடுத்திருந்தேன் நான்.
இந்த இந்த இதோடைய மாப்பு கட்டை பார்த்திங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வீடியோ போடும் போது சொல்கிறேன் பாருங்கள், அது நல்லா இருந்தது, ஒர்த்து அங்கே வாங்குறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த செருப்பு கடை, அந்த பசங்க வந்து எங்களை வந்து வீடியோவில் சொல்லுங்கள், எங்கள் கடையை வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கை காமிச்சிருந்தானுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த செருப்பு அதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு அந்த பையனை காமிச்சிட்டு, இந்த பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஏரியலு, கம்ஃபர்ட்டு இதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, இது எல்லாமே விற்றுருந்தாங்க. இந்த மூணு சோப்பு வந்து ஐம்பது ரூபா, அஞ்சு சோப்பு ஐம்பது ரூபா, நூறுரூபா அந்த மாதிரி இருந்தது. ஆனால் நாங்கள் இதெல்லாம் வாங்கலை. இது இங்கேருந்து மெயின் வரைக்கும் தூக்கின்னு போக முடியாதுங்களா, அதனால கிட்டத்தில் போகும்போது எல்லாமே வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே பார்த்துட்டே தான் போயிட்டுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து துண்டுலாம் வாங்கலான்னு சொல்லிட்டு போனோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து மேகி இதெல்லாம் வந்து இருக்குது, எக்ஸ்பீரி இருக்குது. அடுத்த வருஷத்துக்கு ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் இருக்குது. இந்த சொப்புலாம் வந்து பத்து ரூபா தான், ஏழு எடுத்தால் ஐம்பது ரூபா அந்த மாதிரி சொல்லி இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வாங்கிட்டு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு டவல் கேட்டோம். டவல் வந்து நிறைய ரேட்டு சொன்னார். சரி இது செட் ஆகாது சொல்லிட்டு நாங்கள் அப்படியே வந்துட்டோம். வரும்போது எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டே வந்துருந்தோம். இங்கே வந்து பசங்களுக்கு சைக்கிள் கூட இருக்குது, செகண்ட்ஸ்லேயும் இருக்குது, புதுசுலேயும் இருக்குது. அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, பல்லாவரத்தில் கிடைக்காதது ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டூல்ஸு, ஸ்வீட்டுக்கு செய்கிறதுக்கு அந்த பாத்திரம், சமைக்கிறதுக்கான பாத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கத்தி எல்லாமே இருந்துச்சு. இதெல்லாம் ஏர்பாட்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஹெட்ஃபோன்ஸு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த எக்ஸசைஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, அது ஃப்ரேமு எல்லாமே இருந்துச்சு. ஸ்க்ரூ டிரைவர், கட்டிங் பிளேடு எல்லாமே இருந்துச்சு. இதெல்லாம் வந்து சீசனிங் பண்ணும் போல இருக்குது. இரும்பு இரும்பு சம்மந்தப்பட்ட கடாய், குழி பணியார கடாய் எல்லாமே இருந்துச்சு. இது வந்து வீட்டுக்கு டெக்கரேஷன் பண்ணுற அந்த பிளாஸ்டிக் பூ இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாமே இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டே அப்படியே நாங்கள் வந்துட்டே இருந்தோம். இது வந்து பெட்ஷீட்டு, இதை வந்து பெட் கவராக யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த பெட்ஷீட் அது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அப்படியே பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம்.
அதுக்கப்புறம் இந்த பொம்மை
பொம்மை கடைலாம் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா செருப்பு எல்லாமே நூறுரூபா சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எங்கள் மாமியாருக்கு வந்து நாங்கள் செருப்பு வாங்கினோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சட்டி இருந்தது, பிளாக்கு ப்ரௌனு எல்லா கலர்லேயும் இருந்தது. அந்த சட்டியும் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா லிக்விடு, சோப்பு, ஷாம்பு எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் வந்து ஃபேஸுக்கு தலைக்கு போடுறதெல்லாம் எக்ஸ்பீரி ஆகிட்டு இருந்துச்சுங்களா, அதனால் நாங்கள் அதெல்லாம் வாங்கலை. வீட்டுக்கு துடைக்கிற லைசாலு, அதுக்கப்புறம் டிஷ்வாஷ் க்ளீனிங் இதெல்லாம் மட்டும் வாங்கிட்டு அப்படியே நாங்கள் நடந்து வந்துட்டு இருந்தோம். இன்னும் என் பையனுக்கு மீன் வாங்கலையா, அதனால அந்த பக்கம் போயிட்டோம். போனோன்னா அங்கே எல்லாமே இருந்தது. கோழி, நாய், பூனை எல்லாமே இருந்தது. இந்த நாய் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் லவ் பேர்ட்ஸ் இருந்துச்சு. லவ் பேர்ட்ஸுக்கு லவ் பேர்ட்ஸுக்கு அந்த பறவை, அதுக்கான கூண்டு, அதுக்கான விளையாடுறதுக்கான பொருள், அப்புறம் மீனுன்னா மீனுக்கு பிடிக்கிறது, அதுக்கான தொட்டி, அது சாப்பிட்றதுக்கு எல்லாமே இருந்துச்சு. இங்கே பார்த்திங்கன்னா பூனைலாம் எவ்வளோ சூப்பராக இருந்தது. இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபைவ் ஃபோர் தௌசண்டு அந்த மாதிரிலேருந்து இருந்துச்சு. ஆனால் எல்லாமே நல்லா சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. நாங்கள் வந்து என் பையனுக்கு இந்த கடையில் தான் மீன் வாங்கினோம். மீன் வாங்கிட்டு அப்படியே அந்த அண்ணா கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு எங்கள் சேனல் பற்றிலாம் சொல்லிவிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இங்கே நாயும் ஃபைவ் தௌசண்ட்லேருந்து தான் ஸ்டார்டிங் ப்ரைஸு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மிளகா, பூண்டு, புளிலாம் வந்து இந்த கடையில் தான் வாங்கினோம். ரெண்டு கிலோ தனியா வந்து நூறுரூபா, ரெண்டு கிலோ பூண்டு நூறுரூபா, அதுக்கப்புறம் ரெண்டு கிலோ மிளகா வந்து நூற்றி ஐம்பது ரூபா. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நாங்கள் வாங்கிக்கிட்டு மேட்டு, பெட்ஷீட், தலைக்காணி கவர் வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு வந்துட்டு நாங்கள் வர வழியில் தான் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் வர வரும்போது பார்த்திங்கன்னா இது வந்து செடிங்களுடைய விதைங்கெல்லாம் டப்பாவில் போட்டு வச்சுருந்தாங்க. இது நர்சரி கார்டன் வைக்கிறதுக்கு எல்லாமே இங்கே இருந்தது. அதுக்கான மண், இப்போ வந்து செடினா செடி மட்டும் இல்லை, அதை சே அதை சம்மந்தப்பட்ட எல்லாமே, செடி, அந்த பாட்டு, அதுக்கான மண், உரம் எல்லாமே இங்கே இருந்துச்சு. நாங்கள் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆட்டோ புக் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்குள்ளேயே ஆட்டோ வந்துச்சுன்னு எங்களுக்கு கால் பண்ணாங்க. சரி, வர வழியில் ஒரே ஒரு கிளிப் மட்டும் எடுத்துகிட்டு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதுவும் விதைங்க தான். இந்த மாதிரி பாட்டில் இருக்கிறது எல்லாம் விதை பார்த்துட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.